அனைவருக்கும் வணக்கம். tnpsc ஒரு முக்கியமான ஒரு அப்டேட். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தோம் நான் group two A non entry போஸ்ட்டுக்கான result வரும்னு சொல்லி. ஸோ அதே மாதிரியே சற்று முன்பாக பார்த்தீங்க அப்படின்னா tnpsc மெம்பராக இருக்கக்கூடிய சார் ஒருத்தர் அவருடைய அஃபீஷியல் ட்விட்டர் பேஜில் பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி வந்து இன்றைக்கி நைட்டு வந்து வெப்சைட்டில் வந்து நாங்கள் பப்ளிஷ் பண்ண போகிறோம் அப்படின்றத வந்து அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ நிச்சயமாக group two A ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தவங்களுக்கு இது ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும். ஸோ இந்த வாரம் இறுதியாயிருமா, இப்போ வருமா, நாளைக்கு வருமா, நாளைக்கு வருமா அப்படி எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த டைமில் இன்றைக்கி நைட்டே வந்து result வரும் அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்குலாம் ஒரு ஹாப்பியான செய்தியாக இருக்கும். ஸோ இதை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் வந்து மேக் பண்ணோம். காலையிலே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். என்ன அப்படின்னா result மேபி நைன்ட்டி பர்சன்ட் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முடிவுகள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வெற்றியாளர்கள் தான், don't worry B ஹாப்பின்னு போட்டிருந்தேன். ஸோ அது மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ வெற்றியோ தோல்வியோ நமக்கு அது முக்கியம் இல்லை. நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து மெயின் எக்ஸாம் வந்து இதில் நீங்கள் வந்து ரீச் கேண்டிடேட்டாக வந்திருக்கிறதே கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றியாக இருக்கும். அது அடுத்த தேர்வுகள் கூட உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்குற மாதிரி, உந்துதல் கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்து வரக்கூடிய குரூப் ஒன் குரூப் ஃபோர் கூட நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, ரைட்டா? ஸோ அதனால் இப்போ இந்த ரிசல்ட்டில் வரக்கூடிய அந்த rank mark ஐ வச்சு நீங்கள் எதுவும் ஃபீல் பண்ண வேண்டியதில்லை. நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பாஸ் ஆகலைன்னா ஓகே, நமக்கு அடுத்த வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி மனநிலையில் ரிசல்ட்டை பாருங்கள். ஸோ நீங்கள் நைட்டுக்குள்ளே வெப்சைட்டில் வந்து அப்டேட் பண்ணிடுவாங்க. வெப்சைட் வந்து செக் பண்ணிகிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.